வணக்கம் தலைவா அனைவருக்கும் இணைய வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோல இது பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோல முழுமையா நம்ம பார்க்கலாம் பள்ளி கல்வித்துறையில் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முக்கியமான தகவல்கள் அனைத்துமே வெளியிட்டிருக்காங்க என்ன என்ன அவைகள் என்னென்ன தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியமைக்கப்பட்ட அரையாண்டு தேர்வுகள் நாளை மறுநாள் முதல் நடக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க சோ அட்டவணையில் அரையாண்டு தேர்வு ஆறு முதல் பதினோரு வகுப்புக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இருந்த நிலையில் தற்பொழுது ஒரு நாள் கூடுதலாகவும் வழங்கியிருக்காங்க இதனால் மாணவர்களுக்கு அரையாண்டு விடுமுறைகள் விதிகளிலுமே மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகிறதுங்க ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அடையாண்டு விரும்புகளிலுமே அடுத்தடுத்த மாற்றங்கள் டிசம்பர் இருபத்தி மூன்றிலிருந்து ஜனவரி ஒன்று வரை பதினோரு நாட்களுக்கு பதிலாக பத்து நாட்களாக விடுமுறைகளும் குறைக்கப்பட்டிருக்கு ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பெருமக்களுக்கும் அடுத்தடுத்து கூடுதலான சுமைகளும் வழங்கப்பட்டிருக்கு ஸோ டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில வழக்கு ஒன்று போயிட்டு இருக்கு இந்த வழக்குடைய இறுதி தன்மை என்னவாக இருக்கும் இதை தாங்க நாம பார்க்க போறோம் விஷயம் இந்த வழக்குடைய இறுதி தன்மை இந்த ஆசிரியர்கள் பெருமக்களுடைய வழக்கின் இறுதியான நிலைத்தன்மைகளை நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான தகவலான நேரத்தில் இருக்கீங்க ஸோ ஆசிரியர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் புதிய ரெண்டாயிரத்தி பதிமூன்று பேட்ச் இருக்கிற ஆசிரியர்களுக்கு ஒரு புதிய பணி ஆணைகளை வெளியிடலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் வெளியிட்ருக்காங்க அது மட்டுமே கிடையாது நூற்றி நாற்பத்தி ஒன்பதுடைய ஜிஓவை நிறுத்தலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகளும் வச்சுருக்காங்க ஸோ கவலையைப்பட வேண்டாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்களுக்கு மிக பெரிய மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான தருணம் இந்த தருணமே கிடைக்கும் அப்படின்றத நாம் சொல்லலாம் ஸோ டிஆர்பியில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதிய மாற்றப்பட்ட வடிவிலான ஆனிமல் பிளானரை நமக்கு வெளியிட போகிறாங்க அந்த ஆனுவல் பிளானரில் நீங்கள் எதிர்பார்த்தபடி புதிய மாற்றப்பட்ட அறிவிப்புகள் அனைத்துமே அடங்கி இருக்கும் அப்படின்றத நாம் எதிர்பார்க்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குண்டான டிஆர்பியோடைய ஆனுவல் பிளானரில் பல்வேறு வகையான மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம் மக்களே டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சங்கமான அனைத்து விதமான நீங்கள் செய்திகளாக இருந்தாலும் சரி நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் பதிவிக்கப்படும் அது மட்டுமே கிடையாது ஆசிரியர் மெட்டீரியல்ஸ் யூஜிடிஆர்பிக்குண்டானது இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படுகின்றது மக்களே கவலையப்பட வேண்டாம் நம்ம சேனலோட இணையதிரங்கள் அடுத்தபடியோ இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்